ஹாய் எவ்ரிஒன், நான் டாக்டர் சங்கரி. இன்றைக்கு உலக மனநல ஆரோக்கிய தினம். ஸோ சில விஷயங்களை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மன அழுத்தம், அதாவது டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன்ன்றது எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் வந்திருக்கும். ஆனால் ஒரு சிலர் வந்து இதிலிருந்து இலகுவாகவே கடந்து வந்திருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் இன்னுமே இதிலிருந்து வெளியில் வர முடியாமல் சிக்கி கொண்டிருப்பாங்க. அழுத்தம், அதாவது டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன்லேருந்து பாதுகாத்து கொள்ள சித்த மருத்துவம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி பார்ப்போம். சித்த மருத்துவத்தின் அடிப்படை கோட்பாடு வந்து இந்த உலகும் இந்த உடலும் பஞ்சபூதத்தால் ஆனது. உடலில் ஏற்படுற நோய்களுக்கு வந்து காரணம் இந்த பஞ்சபூதங்கள் ஏற்படுற மாற்றங்கள் தான். ஸோ இந்த பஞ்சபூதங்களோட நேரடி தொடர்பு பேணுறதன் மூலமாக நோய்கள்லேருந்து பாதுகாத்து கொள்ளலாம். பஞ்சபூதங்களால் எப்படி டிப்ரெஷன் சரியாகுதுன்றும் அதற்கான சான்றுகளையும் பார்க்கலாம். முதலாவது பஞ்சபூதம் வந்து நீர். இந்த நீரை அருந்துறதால வந்து டிப்ரெஷன் ஏற்படுற வாய்ப்பு குறையுதுன்னு சொல்லி பல ஆய்வுகள் சொல்லுது. அதே போல் இந்த நீர்நிலைகளுக்கு செல்றதும் இந்த நீர்நிலைகளில் நீராடுறதும் டிப்ரெஷன் ஏற்படுறத குறைக்கிறதுக்கு வழிவகுக்குதுண்டு பல ரிசர்ச்சில் ப்ரூவ் ஆகிருக்கு. அடுத்த பஞ்சபூதம் மண். இந்த மண்ணில் வருங்காலால் நடக்கிறதால டிப்ரெஷன் குறையுது. ஏனென்று சொன்னால் இந்த மண்ணில் உள்ள ஒருவித பாக்டீரியாவால் சுரக்கப்படுற சுரப்பு செரட்டோனின் சுரப்பை வந்து துரிதப்படுத்துது. அதே போல் வீட்டு தோட்டங்கள் செய்கிறதாலையும் டிப்ரெஷன் குறையுதுண்டு ஆய்வுகள் மூலமாக நிரூபணமாயிருக்கு. அடுத்த பஞ்சபூதம் வந்து ஆகாயம். இந்த ஆகாயத்தை பார்க்குறதாலையும் இந்த ஆகாயத்தை பார்த்தவாறு நடப்பயிற்சி செய்கிறதாலையும் இந்த ஆகாயம் அதாவது வெளியில் வந்து உடற்பயிற்சி, யோகா, பிராணாயாமம் இதுகள் செய்கிறதாலையும் டிப்ரெஷன் குறையுதுன்னு சொல்லி பல ஆய்வுகள் சொல்லுது. அடுத்த பஞ்சபூதம் தீ. அதாவது ஒரு பிரகாசமான இடத்துல இருந்தால் டிப்ரெஷன் குறையும் என்றும் ஒரு இருட்டான இடத்துல இருக்கும்போது டிப்ரெஷன் கூடுதென்றும் பல ஆய்வுகள் சொல்லுது. கலர் சைக்காலஜி என்று நவீன மருத்துவத்தில் வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஆள் இருக்கிற இடத்தின் நிறத்தின் தன்மையை பொறுத்து அவரோட மனநிலை வந்து மாற்றமடையும். அதாவது கருப்பு நிறம், சாம்பல் நிறம் கொண்ட இடங்களில் இருக்கும் பொழுது டிப்ரெஷன் ஆகிற வீதம் கூடுதலாக இருக்கும் என்று பல ஆய்வுகள் சொல்லுது. அடுத்த பஞ்சபூதம் வந்து வழி. அதாவது வழியில் உள்ள ஒலிகளை வந்து கேட்பதன் மூலமாக டிப்ரெஷன் குறையுதுண்டு பல ரிசர்ச் சொல்லுது. சித்த மருத்துவத்தில் வந்து பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், பருப்பு வகை, நெய் இதுகளை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் போதை வஸ்து அதோட எண்ணெய்த்தன்மையான உரைப்புத்தன்மையான உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
சித்த மருத்துவத்தில் இந்த மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம் என்றும், பிரம்மி எண்ணெய் அல்லது புளி எண்ணெயை வந்து தலைக்கு வைக்கலாம் என்றும், பிரம்மி நெய்யை வந்து அரை தேக்கரண்டி காலையிலேயும் இரவையிலேயும் சூடான பாலோடு எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுது. தலை எண்ணெய் ஒழுக்கு, அதாவது சிரோதாரா மூலம் இந்த மன அழுத்தத்துக்கான சிகிச்சையை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதை தவிர வந்து இதற்கான யோக மருத்துவம் மற்றும் வர்ம மருத்துவம் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம்.